ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதியில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் மூன்று சென்னிய மோகம் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சென்னிய மோகமும் தவிராமுதோ கண்டிகிரி வெண்ணெய் சென்னிய மோகம் படவூதெனத் தொனி செய்த பஞ்ச சென்னிய மோகம் தரம் புனத்தேன் புணர் தேவைத் தெய்வச் சென்னிய மோகம் பணி பணி ஏரகத்தே மொழிக்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் மூன்று சென்னிய மோகம் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் பொழிப்புரை. சென்னி சிரசின் மேல், அம் கங்கா ஜலத்தின், ஓகம் ஆரவாரம், திவிரா நீங்காத சிவபெருமான் உண்ட, அமுத நஞ்சுமோ கண் இந்த தலைவியின் கண், திகிரி சக்கிரம் ஏந்தி வெண்ணெய் நவநீதத்தை திருடிய சென்னிய புல்லாங்குழல் இசைக்கும் திருமால் மோகம் பட தேவர்களெல்லாம் மயக்கும் அடிபடி ஊது என ஊது என்று கட்டளையிட்டு தோடி செய்த சப்தத்தை கிளப்பிய பஞ்ச சன்னியம காந்தாரம் இவரின் இந்த தலைவியின் கழுத்து சங்கு போன்று இருக்கிறது. புனைத்தேன் புனர் வள்ளி புனத்தில் வாழும் வள்ளியை கலந்த தேவை குமரக்கடவுளை தெய்வ சென்னி தெய்வீகமாகிய சோழராஜன் அமோகம் பணி அதிக ஆசையுடன் வணங்கி பணி திருப்பணி செய்த ஏகாரத்து தேமொழிக்கே சுவாமிமலையில் வாழும் தேன் போன்ற மொழியை உடைய இந்த பெண்ணுக்கு என்ற பதிவுரையோடு பொழிப்புரையாக சோழராஜன் திருப்பணி செய்த சுவாமி மலையில் வசிக்கும் இந்த தலைவிக்கு விழி நஞ்சு போலவும் கழுத்து சங்கு போலவும் விளங்குகிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.